எல்லோருக்கும் வணக்கம். வருகின்ற ஆங்கில புத்தாண்டு ஜனவரி திங்கள் ஒன்பதாம் நாள் உடுமலை மக்கள் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்ள வேண்டிய ஒரு நல்ல நாள். அன்று உடுமலை ஜிவிஜி கல்லூரியின் கலையரங்கிலே உடுமலை வரலாற்று நடுவம் சார்பாக Udumalai Varalaaru என்ற நூல் ஐயா குமாரராஜா அவர்கள் தலைமையில் இன்னும் பல பெரியோர்கள் முன்னிலையிலே வெளியாக இருக்கிறது. இப்போ கொஞ்சம் மொழியறிவும் கொஞ்சம் கற்பனை திறனும் இருந்தால் யார் வேணால் கதை எழுதலாம், பாட்டு எழுதலாம், இன்னும் புனைந்து எழுதக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாத்தையும் ஈஸியாக எழுதிடலாம். ஆனால் ஒரு ஊரோட வரலாறை எழுதுறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிய பணி அல்ல. எத்தனை தரவுகளை ஆய்வு செய்ய வேண்டியிருக்கும், இந்த ஊரின் வரலாற்றோடு பின்னி பிணைந்து எத்தனை பெரியவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை வாழ்க்கை வரலாறுகளை ஆய் பார்க்க வேண்டியிருக்கும், படிக்க வேண்டியிருக்கும், எத்தனை பேரை சந்திக்க வேண்டியிருக்கும், அவர்கள் சொல்லக்கூடியது எல்லாம் கேட்டு சரிபார்த்து எழுதி தொகுக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த அரிய பெரிய பணியை சாதித்திருக்கார் திரு அருட்செல்வம் அவர்கள். தமிழ்நாட்டில் பல ஊர்களுக்கு வரலாறோடு சம்பந்தப்பட்டிருக்கு பல ஊர்கள். ஆனால் அந்த ஊரில் இருந்தெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நூல் வரல. சில ஊர்களை பற்றி வரலாற்று நூல் வந்திருக்குது, நானும் படிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு உடுமலை வரலாறு நூல் அளவுக்கு சிறப்பாக எந்த ஊரை பற்றியும் வரலாறு நூல் வரலை. ஏன், என்ன காரணம்? ஏன்னா அந்த ஊர்லையெல்லாம் ஒரு அருட்செல்வம் இல்லை, ஒரு வி கே செல்வராஜ் இல்லை, இவர்களுக்கு துணை நின்ற ஐயா திரு குமாரராஜா அவர்கள் மாதிரி யாரும் இல்லை, இன்னும் நண்பர்கள் குழு இல்லை. அதனால் அந்த ஊரில் இருந்தெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நூல் வரல. இனிமேல் வரலாம். இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களும் ஒரு உத்வேகம் ஏற்பட்டு இப்படிப்பட்ட நூல்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யலாம். இப்படி அரிய பெரிய பணியை செய்திருக்கக்கூடிய அருமை நண்பர்களுக்கு என் பாராட்டுதல்களையும் என் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.